நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தல் விரைவில் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் சார்பில் தேர்தல் பணிகளை மேற்கொள்வதற்காக பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர ஆலோசனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான பணிகளை அரசியல் கட்சிகள் தற்போதே தீவிரப்படுத்தி வருகின்றன. அந்த வகையில் கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி சிறப்பு பொதுக்குழு கூட்டம் சென்னை எழும்பூரில் கடந்த 1ஆம் தேதி நடைபெற்றது. இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சி கௌரவ தலைவர் ஜி.கே. மணி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மக்களவைத் தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைத்து போட்டியிட முடிவு செய்யப்பட்டது. மாநில நலன் மற்றும் தேசிய நலனில் அக்கறை கொண்ட கட்சிகளுடன் கூட்டணி அமைக்கவும், அது குறித்து முடிவு செய்ய பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாசுக்கு அதிகாரம் வழங்கியும் பாட்டாளி மக்கள் கட்சி பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் ராமதாஸ் பேசுகையில், நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிட்டால் கூட குறைந்தது 7 இடங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும். ஆனால் தொண்டர்கள் அனைவரின் விருப்பப்படி தனித்து போட்டியிட இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி தயாராக இல்லை என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்துள்ள தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ் உடன் அதிமுக முன்னாள் அமைச்சர் CV Shanmugam MP திடீரென சந்தித்து பேசியதாக கூறப்படுகிறது. நேற்று இரவு 7 மணியளவில் ராமதாஸ் வீட்டுக்கு சென்ற CV Shanmugam மக்களவைத் தேர்தலுக்கான கூட்டணி குறித்து இருவரும் பேசியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பானது சுமார் 35 நிமிடங்கள் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சந்திப்பின் போது அதிமுக கூட்டணியில் 10 மக்களவைத் தொகுதிகள் கேட்கப்பட்டதாகவும், அதற்கு ஆரணி, சிதம்பரம், கடலூர், தருமபுரி உள்ளிட்ட 6 மக்களவைத் தொகுதிகளை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்ய அதிமுக முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.